மொழிக்காரங்களுமே வந்து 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 நடிக்க வச்சது நம்ம பாரத விலாஸ் மாதிரி கனெக்ட் ஆச்சு. பாரத விலாஸ்ல அந்த ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்தும் ஒவ்வொரு மொழிக்காரங்க வருவாங்க, அந்த மாதிரி கனெக்ட் ஆச்சு. எல்லாருமே எதிர்த்திருக்காங்க இந்திய அப்படின்றது இன்னைக்கு படத்துக்கு வந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். So G V music super,
GV music உள்ள எப்படி மேடம் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க?
ஆடியன்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அது ஒவ்வொரு முறையும் இந்த ம், மொழியோட இதெல்லாம் எரிக்கிறதுக்கெல்லாம் இது பண்றாங்க இல்லையா, அது ஒவ்வொரு முறையும் இவங்க தப்பிக்கும் போதெல்லாம் ரொம்ப இது பண்ணாங்க. அவங்க அந்த பதுங்கு குழிகள்ல இருந்தது, அஹ், சின்னதா யாராவது சத்தம் போட்டா கூட இதுவாகிறது, எல்லாத்தையுமே இமோஷ்னலி எல்லாருமே அந்த இதுக்குள்ள நாங்களும் அந்த குழிக்குள்ள எல்லாம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. நல்லா செட்டெல்லாம் நல்லா சூப்பரா போட்டிருக்காங்க.
படம் எல்லாம் கனெக்ட் ஆகும்
செட்டு வந்து பக்கா அல்டிமேட், எந்த ஒரு டீவியேஷனுமே இல்லை. அந்த காலத்துக்குரிய இதுவே இருந்தது, கொஞ்சம் கூட லேகிங் இல்லை. இப்போ இந்த வாட்டர் கேன்லாம் வந்தது இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நல்லா அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கோ டைரக்டர்லாம் நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அதுதான் படம் சூப்பர்.
படம் எல்லாரும் பார்க்கலாம்.
சுதா மேம் வந்து மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்னு தான் சொல்லணும். அவங்க தான் இதை ஃபுல்லா அதை வந்து ஒரு ஷேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்களுமே கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்ல product. It is a entertainment wise it is super entertainment. நல்லா பார்க்கலாம்.
Thank you.